அன்பானவர்களே, இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் வேதத்தில் பல காரியங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வேதம் நமக்கு நிறைய ஆலோசனை சொல்லும். நாம் கூட நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம், நிறைய விஷயத்தில் இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், படிப்பில் ஜாக்கிரதையாக இருக்கணும், போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், பேசும்போது ஜாக்கிரதை, இப்படி நிறைய சொல்லுவோம்ல. நமக்கு வேதம் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லுது பாருங்கள். அது என்னென்னா, ஒருவேளை நீதிமொழியின் புத்தகம் 22 கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா, தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். அப்போது வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலைன்னு சொல்லும்போது அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரிதான், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற வேலையாக இருந்தாலும் சரிதான், ஏன் குடும்ப வேலையாக இருந்தாலும் சரிதான், கர்த்தர் தந்த ஊழியமாக இருந்தாலும் சரிதான், எல்லா காரியத்திலையும் நீங்களும் நானும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஜாக்கிரதையாக இருந்தோன்னா நம்ம நீசருக்கு முன்பாக, நீசர்னா குற்றப்படுத்துகிறவங்க, பாவிங்க, ஒருவேளை தப்பாக பேசுகிறவங்களுக்கு முன்னால் நம்ம நிற்காம ராஜாக்களுக்கு முன்பாக, ஒருவேளை நமக்கு பொறுப்பை கொடுத்த அதிகாரிகளுக்கு முன்பாக நம்ம கம்பீரமாக தலை நிமிர்ந்து என்ன செய்யலாம், நிற்கலாம். எத்தனை பேர் அதை நம்ம செய்கிறோம் என்பது நம்முடைய மனசாட்சிக்கும் தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். ஒருவேளை நம்ம பணி ஓய்வு பெறும்போது மகிழ்ச்சியாக பணி ஓய்வு பெற வேண்டும் என்றால் நம்ம வேலை செய்கிற காலத்தில் கொஞ்சம் சம்பளமோ நிறைய சம்பளமாங்க, அந்த சம்பளம் ஒரு பெருசே கிடையாது. நம்ம வேலையில் உண்மை உத்தமமாக இருக்கிறோமா, பார்க்குற நம்ம படைச்ச ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறோமா, கொடுத்த அதிகாரிகளுக்கு உண்மையாக இருக்கிறோமாங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு எஜமான் வந்து தன்னுடைய வேலைக்காரன், அவன் வந்து வீட்டில் வந்து நைட் டியூட்டி பார்க்குறவன், ஒரு காவற்காரன், வாட்ச்மேன் வச்சுக்கிட்டுங்களேன். அவன் வந்து என்ன செய்வான், அவனுக்கு ஒரு நல்ல சம்பளம் கொடுத்து நல்லா வச்சுருந்தார். அவன் காலையில் எழும்புன உடனே அந்த எஜமான்ட்ட போய் சொல்லுவான், எஜமா எஜமா, நேற்று ஒரு சொப்பனம் கண்டேன், நீங்கள் இன்றைக்கி இந்த காரில் போகவே கூடாது, அங்கே உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, சரி, அவன் செபத்தை நம்ம அசட்டை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வழியை மாற்றி போவார். அப்புறம் கேள்விப்படுவார், அவர் போயிருந்தால் நிச்சயமாக அதில் ஒரு விபத்தில் மாட்டியிருப்பார். இப்படி ஒரு 4-5 நாள் கழிச்சிச்சு. மறுபடியும் சொல்லி சொல்லுவான், எஜமான, நான் உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்லணும், நேற்று ஒரு சொப்பனம் கண்டேன், நீங்கள் இன்றைக்கி இந்த ஃப்ளைட்டில் எங்கேயுமே வெளியே போகாதீங்க, அது வந்து ஆக்சிடெண்ட் ஆயிரும், நான் சொப்பனம் கண்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த எஜமானி யோசித்தாரு, அப்படியா, முந்தியவன் சொன்னதும் சரியாக இருந்துச்சு, அப்போ இதுவும் சரியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட்டும் கேன்சல் பண்ணுறாரு. கேன்சல் பண்ணிட்டு பார்த்தா உண்மையிலே அந்த ஃப்ளைட் வந்து ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து அன்றைக்கி போகலை. இப்படி அவன் நாட்கள் கடந்து கடந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா, அந்த எஜமான் கூப்பிட்டார் வேலைக்காரனை, சீட்டை கிழிச்சு கையில் கொடுத்துட்டாரு. நீ இன்னையிலேருந்து வேலைக்கு வர வேண்டாம் போன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்றும் ஓடலை. என்ன எஜமா, நான் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நடக்க தானே செஞ்சிச்சு, நான் சொன்னது சரியாக இருந்துச்சா இல்லையா? சொன்னது சரியாக இருந்துச்சு, நீ சொப்பனம் கண்டே சொப்பனம் கண்டே, இங்கே நைட்டு உனக்கு என்ன டியூட்டி கொடுத்துருந்து, விழித்திருந்து முழிச்சிருந்து உன்னை பாதுகாக்கிற காவல் காக்கிற வேலை, அப்படி நைட்டு நல்லா தூங்குறா, நல்லா சொப்பனம் கண்டுட்டு என்கிட்ட வந்து சொல்கிறா.
நீ சொப்பனம் கண்டதோ அது பலிச்சதோ அது பெரிதல்ல, நீ வேலையில் உண்மையா இல்லை, ஜாக்கிரதையா இல்லை, இனி உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாரு, அனுப்பிட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வேலையில் சில சமயம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், நம்ம பேசுறதெல்லாம் சரியாக தெரியும். அது உண்மையல்ல அன்பானவர்களே. படைத்த கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம வேலையில் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து ராஜாக்களுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நிற்க முடியும், ஆண்டவருக்கு முன்னாலே நிமிர்ந்து நிற்க முடியும். அதனால் எந்த வேலை இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்து நம்ம வேலையை செய்வோம். நிச்சயமாக கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். இம்மைக்கும் மறுமைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். God bless you, God bless you.